சிலப்பதிகாரம், ராமாயணம் இரண்டிலும் பெண்களின் நிலையை வந்து பெரியார் கவனிக்கிறாரு. கவனிச்சுட்டு அதுக்கு எதிராக தான் அவர் பேச வர்றாரு. சீதைன்னு ஒரு பொண்ணு படுகிற கஷ்டங்களா இருக்கட்டும், அதே மாதிரி கண்ணகி அப்படின்ற ஒரு பெண் படுற துயரங்களா இருக்கட்டும், இதுக்காக அவர் வந்து குரல் கொடுக்குறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பெண்ணடிமைத்தனத்தை ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கே, பெண்ணை கீழ்மைப்படுத்துற மாதிரி இருக்கே, அதெல்லாம் செய்யக்கூடாது, புராணங்களை பார்த்து தானே மனுஷன் கத்துக்கிறான், இப்போ புராணங்கள்ல வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் பேச வர்றது. அப்போ வந்து அதுக்கு எதிராக பேசுறாரு. அந்த புராணங்கள்லாம் பரவக்கூடாது எல்லாருக்கிட்டையும், அது பக்தி இலக்கியமா பரவக்கூடாதுன்றக்காண்டி அவர் அதுக்கு எதிராக வேலை செய்யறாரு. அப்போ ராமாயணத்துக்கு எதிராக, ராமனுக்கு எதிராக வேலை செய்யறாரு. ராமனுடைய போட்டோவை எடுத்துக்கிட்டு அவங்க ஒரு ஊர்வலம் போறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அதுக்கு எதிராக வந்து இந்த ஐயர் கோஷ்டி இல்லை யாரோ ஆன்மீகவாதிகள் கோஷ்டின்னு ஒன்று இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஒரு கருப்பு கொடி வச்சுட்டு அவங்களுக்கு எதிராக நிற்கிறாங்க. அப்போ வந்து போலீஸ் வந்து கேட்குது அவர்கிட்ட, ஐயா இந்த மாதிரி வந்து நிற்கிறாங்கன்னு. அவர் சொல்றாரு, நாங்கள் ரொம்ப பெரிய கூட்டமா இருக்கோம், அவங்க ரொம்ப சொற்பமா இருக்காங்க, சண்டை போட்டுக்கிட்டா சரியா வராது, நீங்க அவங்கள பாதுகாத்துக்கோங்க, நான் என் ஆளுகளை நான் மட்டுப்படுத்திக்கிறேன் எல்லார்ட்டையும் சொல்லி எந்த வம்பு வச்சுக்க கூடாது அப்படிங்கவும், அவங்க இந்த பெரியார் கூட்டத்துக்கும் அந்த அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற கூட்டத்துக்கும் நடுவால ஒரு சுவர் மாதிரி அந்த போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த ஊர்வலம் போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்துல இங்கிட்டு இருக்கிறவங்க ராமர் ஒழிக அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க போல பெரியார் கூட்டத்துல இருக்கிறவங்க. அதுக்கு பதிலாக அங்கிட்டு இருக்கிறவங்க ராமசாமி ஒழிக, ராமசாமி ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு பெரியார சொல்றாங்க போல. அப்ப வந்து இங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கோவம் வருது. இருந்தாலும் அங்கிட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, ராமசாமி ஒழிக அப்படிக்கு ஏதோ வார்த்தைகள் பயன்படுத்துனது மட்டும் இல்லாம அங்கிட்டு இருந்து ஒரு செருப்பு தூக்கி போடுறாங்க, இந்த பக்கம் ராமசாமி மேல தூக்கி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே இங்க இருக்கிற தொண்டர்கள், ராமசாமி அவர்களுடைய தொண்டர்கள் வந்து கோவப்பட்டு அந்த செருப்பை தானே எடுத்து, அங்கிட்டு இருந்து ஒரு செருப்பு வருது, அந்த செருப்பை எடுத்து ராமர் போட்டா மேல அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி அது நடக்குது, ஆத்திரத்துல நடக்கிற அந்த நிமிஷத்துல நடக்கிற விஷயம். அப்ப கடைசியில என்ன பண்ணிட்டாங்கன்னா ஓட்டு கேட்கறாங்க. அப்ப அதுக்கப்புறம் தேர்தல் நடக்குது. அப்ப வந்து ஓட்டு கேட்கறப்ப நோட்டீஸ் அடிச்சு விட்டுறாங்களாம். எப்படின்னா, காமராஜர் முதற்கொண்டு இதை பேசினாராம், ராமரை செருப்பால் அடித்த இவங்களுக்கு நீங்க ஓட்டு போட போறீங்க அப்படின்ட்டு. யாரை போட்டிருக்காங்கன்னா, இவர் தேர்தலே நிக்க போறது. திராவிட கழகம் வந்து தேர்தலில் நிக்காது. அவங்க வந்து தேர்தல் நின்றா யாரு கூட நைசியம் பண்ணிட்டு இருக்கணும், கொள்கையில விட்டு தரணுன்றக்காண்டி அவங்க தேர்தலில் நிக்க மாட்டாங்க. ஆனா அந்த கட்சியில இருந்து உருவான திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் நிற்கிது. அதுக்காண்டி அந்த கட்சியில இருந்து பிரிஞ்சு புது கட்சி ஆச்சு. அப்ப வந்து அந்த கட்சியை வரவிடக்கூடாதுன்னா பெரியாரை பிடிச்சிதான் வரவிட முடியாம பண்ணணும் அப்படின்ட்டு பெரியார் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் கட்சி சார்பா அவர் ஒரு விஷயம் பண்ணாலும் அதை வந்து கலைஞரோட சேர்த்து பெரியார் போட்டோ, அவர் ராமருடைய போட்டோவை செருப்பால் அடிக்கிற மாதிரி, பக்கத்துல கலைஞர் வந்து சபாஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த போட்டோவை அந்த வீடியோ இது என்ன போஸ்டர் வடிவமைச்சு ராமரை செருப்பால் அடித்த கட்சிக்கா நீங்க ஓட்டு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அதை பத்தி அவர் சொல்லி வச்சிருந்தாரு. அவர் வந்து நான் செருப்பால் அடிக்கல, என்னோட அங்க இருந்து ஒரு செருப்பு பறந்து வருது, என் ஆள் அதை எடுத்து ராமர் போட்டோவை அடிச்சுட்டேன். ஒரு தடவை இல்லை, அதுக்கப்புறமா அடிச்சுட்டே இருக்காங்க. அது நடக்குது. நான் அடிக்கல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எனக்கு என்ன சம்பந்தம், அவன் தனி கட்சி, அதை கொண்டாந்து கலைஞர் போட்டோவை கொண்டாந்து ஏன் போட்டோவோட வச்சு அந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு கொண்டு வரது எந்த விதத்துல நியாயன்ற மாதிரி அவரோட பேச்சு அமைஞ்சிருக்கு.
3 லட்சம் வால்போஸ்ட் சுவரொட்டி விளம்பரம். அதுல நான் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாப்புல எதுக்கால ராமன் படம், பக்கத்துல கருணாநிதி இருந்துகிட்டு சபாஷ் சொல்றாப்புல. ஒட்டினாங்க ஊரு.